ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது திருமழிசையாழ்வார் அருளிச் செய்த நான்காம் திருமொழி, சரி நான்காம் திருவந்தாதி. இது முப்பத்தி ஓராவது பாசுரம். மேல் நான்முகன் அரணை இட்ட விடுசாபம் தான் நாராயணன் சரி நார நாரணன் ஒழித்தான் தாரகையுள் வானோர் பெருமாமை ஏத்தாத பேய்காள் பிறக்கும் பெருமாயம் பேசில் கதை. மேல்னா முன்னொரு நாள் நான் முகன் பிரம்மா அரணை கிட்ட விடு சாபம், அரணுக்கு சிவனுக்கு போட்ட சாபம் அது. அந்த சாபம் தான், அந்த சாபத்தை நாரணன் ஒழித்தான். அந்த சாபத்தை கபால மோட்சம் அளித்தான். அது கபாலத்திலிருந்து சிவனை விடு விடு விடுவித்தான். அதாவது தாரகையுள் இந்த பூமியுள் வானோர் பெருமானை ஏத்தாத பெய்காள், வானோர் பெருமானான தேவாதி தேவனான ஸ்ரீமன் நாராயணனை புகழாத பெய்காள். அர்த்தம் புரியுது உங்களுக்கு? அப்படி கோச்சுக்கிறார். பிறக்கும் மாயம் பேசில் கதை. அவர்கள் பிறக்கும் மாயம் பேசில் கதைனா அவர்கள் எடுக்க போகிற ஜென்மங்கள், பிறவிகள், அதில் அவர்கள் படப்போகிற அவதிகள், இதையெல்லாம் பேசினா பெரிய மகாபாரதம் மாதிரி பெரிய கதைன்னு சொல்கிறார். வேற ஒன்று இல்லை. நான் முகன் அரணை இட்ட விடுசாபம் தான், இப்படி படிக்கலாம். அரணை இட்ட விடுசாபம் தான் நாரணன் ஒழித்தான் தாரகையுள் வானோர் பெருமானை ஏத்தாத பேய்காள் பிறக்கும் கருமாயம் பேசில் கதை. பிறக்கும் கருமாயம், கருன்னா பிறவின்னு புரிஞ்சுக்கலாம். கதை பொருள்தான் கண்ணன் திருவயிற்றின் உள்ள உதைப்பளவு உதைப்பளவு போது போக்கின்றி வதைப்பொருள்தான் வாய்ந்த குணத்து படாத வாய்ந்த குணத்து படாது வாய்ந்த குணத்து படாது அது அடைமினோ ஆய்ந்த குணத்தான் அடி. அது பெருமானை பற்றி நினைக்காதவர்கள் வதைப்பொருள்னு என்ன அர்த்தம்? ஒரு பிரயோஜனம் இல்லாத பொருள்னு அர்த்தம். நீங்கள் என்ன பண்ணுங்க, கொஞ்சம் பெருமானுடைய திருவடிகள் ஆய்ந்த குணத்தான், திருக்கல்யாண குணங்களை உடைய பெருமானுடைய திருவடிகளை அடையுங்கோள் உஜ்ஜீவியுங்கோள் சொல்கிறது. சரி, கதைப்பொருள்தான் கண்ணனன் கண்ணன். கதைப்பொருள்னா என்ன அர்த்தம்? கதிதஹா அப்படின்னு ஒரு திருநாமம் விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் பேசப்படுபவன், பெருமையாக பேசப்படுபவன் அவன். அவன் அவன் திருவயிற்றினுள் சதை திருவயிற்றின் உள்ள எல்லாமே அவனுடைய அவனுடைய வயிற்றுக்குள் தான் இருக்கின்றது. உதைப்பளவு போது போக்கின்றி குணம்படா வாய்ந்த குணத்து படாத படாது. பெருமானுடைய திருக்குண திருக்குணங்களில் கல்யாண குணங்களில் ஈடுபடாது எது வேற எழுதியிருக்கார் இந்த இடத்துல? உதைப்பளவு போதும் போக்கின்றி திருவயிற்றின் உள்ள, வேற ஒன்றும் இல்லை, கதைப்பொருள் அதாவது பேசப்படுபவன் கண்ணன், அவனுடைய திருவயிற்றிலே உதைப்பளவு போது போக்கின்றி அப்படின்னா இடைவெளி இல்லாமல் ஒரு ஒரு நொடியும் அதிலும் விடாமல் எல்லாம் திருவயிற்றின் உள்ள. ஸோ கண்ணனுடைய திருவயிற்றில் இந்த உதைப்பளவு வேற இல்லை, ஒரு நொடிப்பொழுது கூட நாம் வெளியில் இல்லை, அவனுடைய திருவயிற்றில் தான் இருக்கிறேன். அதுக்கப்புறம் வாய்த்த குணத்து படாதது வதை பொருள்தான். அப்படிப்பட்ட பெருமானுடைய குணங்களில் ஈடுபடாமல் இருப்பது ஒரு வேஸ்ட்டு, விதை பரப்புனா பிரயோஜனம் இல்லாத விஷயம். அதனால் ஆய்ந்த குணத்தான் அடி அடைமினோ அர்த்தமாக இருந்து நினைக்கிறேன். கதைப்பொருள்தான் கண்ணன் திருவயிற்றின் உள்ள உதைப்பளவு போது போக்கின்றி வதைப்பொருள்தான் வாய்ந்த குணத்து படாதது அது அடைமினோ படாதது அடைமினோ இந்த குணத்த ஆய்ந்த குணத்தான் அடி அடிச்சகரம் சாடி அரவு ஆட்டி ஆனை பிடித்து ஒசித்து பெய்முலை நஞ்சுண்டு மடிப்பவள வாய்ப்பின்னை தோளுக்கா வல்லேர் வல்லேற்று இருத்து இருத்தி கோ பின்னும் ஆனான் குறிப்பு. குறிப்புன்னா அவனை பற்றிய ப்ரொஃபைல்னு சொல்லலாம். இந்த காலத்தில் ப்ரொஃபைல்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த ப்ரொஃபைல், அவனை பற்றின குறிப்புகள் என்னென்ன அவன் பண்ணான்.
அவனுடைய திருவடி ச சகடம் சாடி, அடி சகடம் சாடி, கால் சகடத்தை சகடாசுரனை உதைத்தது. அரவு ஆட்டி காளியனை ஆட்டி வைத்தான், அவன் தலையில் நர்த்தனம் ஆடினான். ஆனை பிடித்து குவலயாபீடத்தை பிடித்து மறுத்து மறுப்பு ஒசித்து, அதுதான் அர்த்தம். அது பேய் முலை நஞ்சுண்டு பூதனையனுடைய நெஞ்சு தடவிய முலையை உண்டான். வடிப்பவள வாய்ப்பின்னை தோளுக்கா, வடின அழகான, பவளம்னா சிவந்த, வாய்னா அதழு அதரங்கள் உள்ள நப்பின்னையின் தோளுக்காக வல்லேற்று எருத்து எரித்து எருதுகளை அடர்த்தினான். அப்புறம் கோ பின்னும் ஆனான், கோன்னா ராஜாவாகவும் ஆனான். பிறகு இதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு கோ பின்னும் ஆனான். அவன் குறிப்பு, அவனை பற்றிய ப்ரொஃபைல், அவனுடைய ஃபேக்ட் ஷீட் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த காலத்தில். படிக்கலாம். அடிச்சகடம் சாடி அரவு ஆட்டி ஆனை பிடித்து ஒசித்து பேய் முலை நஞ்சுண்டு வடிப்பவள வாய்ப்பின்னை தோளுக்கா வல்லேற்று எருத்து இருத்து கோ பின்னும் ஆனான் குறிப்பு. குறிப்பு எனக்கு கோட்டியூர் மேயானை ஏத்த குறிப்பு எனக்கு நன்மை பயக்க வெறுப்பனோ வேங்கடத்து மேயானை மெய்வினை நோய் எய்தாமல் தான் கடத்தும் தன்மையான் தாள். இப்படி அர்த்தம் பண்ணியிருக்கா பெருவன். திருக்கோட்டியூர் மேயானை வேங்கடத்து மேயானை ஏத்த குறிப்பு எனக்கு. அதாவது இந்த திருவே திருக்கோட்டியூர்லேயும் திருவேங்கடத்திலையும் எழுந்தருளி இருக்கும் பெருமானை ஏற்றுவது தான் என்னுடைய குறிப்பு, என்னுடைய குறிக்கோள்னே வச்சுக்கலாம் குறிப்பு. அதுக்கப்புறம் நன்மை பயக்க குறிப்பு எனக்கு. இந்த பெருமாளை சேவிக்கிறதுனால என்னென்னலாம் நன்மைகள் வருமோ அவைகளெல்லாம் அனுபவிப்பதற்காக அனுபவிப்பது கூட எனக்கு ஒரு குறிக்கோள் அப்படின்னு சொல்லிட்டு நோ மெய்வினை நோய் எய்தாமல், மெய்வினை நோய் எய்தாமல், மெய் மெயினாக உடம்புக்கு வர வியாதி ஒன்று, வினை செய்த கர்மங்களினால் ஏற்படுகின்ற அவதிகள் உண்டு. இது ரெண்டையும் சேர்த்து வைக்கிறார். இவைகளெல்லாம் என்னை அடையாமல் மெய்வினை நோய் எய்தாமல் தான் கடத்தும் அப்படி தான் கடத்தும் என்னை இவைகளெல்லாம் இவைகளெல்லாம் அனுபவிக்காமல் இட்டு செல்லும் தன்மையான் தன்மையுடைய குணமுடைய அந்த பெருமானுடைய தாளை, தாழ்னா திருவடிகளை வெறுப்பனோ நான் மறப்பேனோ அப்படின்னு சொல்கிறேன். எல்லாம் அர்த்தம் வந்துடுத்து. குறிப்பு எனக்கு கோட்டியூர் மெய்யானை ஏத்த, குறிப்பு எனக்கு நன்மை பயக்க, வெறுப்பனோ வேங்கடத்து மெய்யானை மெய்வினை நோய் எய்தாமல் தான் கடத்தும் தன்மையான் தாள். தாளால் உலகமளைந்த அசைவேகொல் வாளாகி வாழா கிடந்தருளும் வாய்திரவான் நீள்லோதம் வந்தனைக்கும் மாமயிலை மாவல்லிக்கேணியான் ஐந்தலை வாய் நாகத்து அணை. தாளால் திருவடிகளால் உலகம் அளந்த அசைவேகோல், இந்த உலகத்தை அளந்த அசைவோ சோர்வோ, அதனால் அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான்? நீளோதம் வந்தனைக்கும் கடல் அலைகள் வந்து மோதுகின்ற மாமயிலை மாவல்லிக்கேணியான், திருவல்லிக்கேணியில் எழுந்திருக்கிற பெருமாள் வாழா எப்படி படிச்சுக்கலாம்? ஐந்தலை நாகத்து அணை, ஐந்து தலைகளுடைய திருவனந்தாழ்வனுடைய படுக்கையிலே வாழா கிடந்தருளும், பேசாமல் படுத்துட்டு இருப்பான். வாய் திறவான், வாயால் ஒன்றும் சொல்ல மாட்டான். ஏது எதனால் இப்படி இருக்கான்? உலகத்தை அளந்த அந்த அச அந்த சோர்வு, சோர்வின் காரணமாக. அர்த்தமாக நினைக்கிறேன். தாளால் உலகமளந்த அசைவேகொல் வாழா கிடந்தருளும் வாய் திறவான் நீள்பூதம் வந்தணைக்கும் மாமயிலை மாவல்லிக்கேணியான் ஐந்தலை வாய் நாகத்து அணை. ஐந்தலை வாய் நாகத்து அணையில் அவன் வாழா கிடந்தருளும் வாய் திறவான் அப்படின்னு சொல்கிறார். இது எப்படி இருக்கும்? நாகத்தனை குடந்தை திருவெஃகா திருவெவ்வள் நாகத்தனை அரங்கம் பேர் அன்பில் நாகத்தனை பார்க்கடல் கிடக்கும் ஆதி நெடுமால் அணைப்பார் அணைப்பார் கருத்தன் கருத்தன் ஆவான்.
அங்கெல்லாம் பள்ளி கொண்டிருக்கிறார் பெருமாள். நாகத்தனை குடந்தை திருக்குடந்தையில் படுத்துட்டு இருக்கார். வெஃகா திருவெஃகா திருவெவ்வுள் திருவள்ளூரில் படுத்துட்டு இருக்கான். நாகத்தனை அரங்கம் ஸ்ரீரங்கத்தில் படுத்துட்டு இருக்கான். பேர் அன்பில் திருப்பேர் தென்திருப்பேர், அப்புறம் அன்பில் இங்கே திவ்யதேசத்துலேயும் படுத்துட்டு இருக்கான். நாகத்தனை பால் கிடக்கும் ஆதி பாற்கடலில் ஆதி நெடுமால் எல்லாவற்றிற்கும் காரணபூதமான இருந்த அந்த பெருமான் அங்கே பாற்கடலில் கிடக்கிறான். அணைப்பார் கருத்தன் ஆவான். அவனை மனதில் வைத்து கொண்டு இருப்பவர்களுக்கு அவன் கருத்து, அவன் ஒரு பொக்கிஷம் ஆவான் அப்படின்னு முடிச்சு. ஒரு பெரிய ஃபிக்ஸட் டெபாசிட்னு அப்படி முடிச்சு. நாகத்தனை குடந்தை திருவெஃகா திருவெவ்வள் நாகத்தனை அரங்கம் பேரன்பில் நாகத்தனைப்பால் கிடக்கும் ஆதி நெடுமால் அணைப்பார் கருத்தன் ஆவான். அப்படி போயிட்டு வான் உலவு தீவழி மாகடல் மாபொறுப்பு தான் உலவு தான் தான் உலவு வெங்கதிரும் தன்மதியம் மே மேநிலவு மேநிலவு தானே மேநிலவு சரி மேநிலவு கொண்டல் பயரும் திசையெட்டும் சூழ்ச்சியும் அண்டம் அண்டம் திருமால் அகைப்பு. திருமாலுடைய அகைப்பு, திருமாலுடைய திரும் பெரும் பெருமானுடைய சங்கல்பத்தினால் இவைகளெல்லாம் உண்டாயிற்று. தீ புரிகிறது. உலவு தீ தீன அக்னி, உலவு வழி உலவுகின்ற காற்று, மாகடல் பெரிய கடல், மா பொறுப்பு பெரிய மலைகள், தான் உலவு வெங்கதிரும் தன்மதியும் சுற்றின்னு இருக்கிற சூரியனும் சந்திரனும், மேநிலவு கொண்டல் அந்த ஆகாசத்தில் உலாவுகின்ற கொண்டல் மேகங்களும், பயரும் பயரும்னா எல்லா பெயருடைய வஸ்துக்களும், இல்லை பெரிய அர்த்தம் பண்ணிருக்கலாம் எல்லா சேதனர்களும், மனுஷ ஜாதின்னு அர்த்தம் அப்படி அப்படி போட்டிருக்கார். பெயர் உள்ளவை பொருள்கள் எல்லாம் உயிருள்ள பொருள்கள் எல்லாம் புரிஞ்சுக்கலாம். திசை எட்டும் எட்டு திசைகளும் அங்கிருக்கிற சூழ்ச்சியும் அங்கே நடக்கிற விஷயங்கள் எல்லாம் எல்லா இடத்துலையும் எப்படி என்னென்னலாம் நடக்குமோ நடந்துட்டுருக்கு அவைகளெல்லாம் அண்டம் திருமால். அப்புறம் அண்டம் இந்த உலகமே இந்த யூனிவர்ஸை பெருமானுடைய அகைப்பு, பெருமானுடைய சங்கல்பத்தினால் உண்டானவை. வான் உலவு தீவழி மாகடல் மாபொறுப்பு தான் உலவு வெங்கதிரும் தன்மதியம் மேனிலவு கொண்டல் பயரும் திசை கெட்டும் சூழ்ச்சியும் அண்டம் திருமால் அகைப்பு. அகைப்பு இல் மனிதனை ஆறு சமயம் புகைத்தான். புருகடல் நீர் வண்ணன் உகைக்கு மேல் எத்தேவர் வாலாட்டும் எவ்வாறு செய்கையும் அப்போது ஒழியும் அழைப்பு. அகைப்பு இல் மனுஷனை ஒரு பிடிவாதம் இல்லாமல் தீர்மானம் இல்லாமல், அதாவது சஞ்சல சஞ்சலத்தில் சஞ்சலத்தில் இருக்கின்ற மனத்தை உடைய மனிதர்கள். அது அகைப்பில் மனுஷனை ஆறு சமயம் புகைத்தான். ஆறு வகையான சமயங்களில் இவன் புகு புகுவித்தான். பெருமான் இதெல்லாம் பண்ணான். புருகடல் நீர் வண்ணன் யார்? கடலை போன்ற நிறத்தை உடைய பெருமான். அப்புறம் உகைக்கும் மேல் தேவர் எத்தேவர் வாலாட்டும் உகைக்கு மேல் அவன் தீர்மானம் செய்தால், அவன் விருப்பப்படவில்லை என்றால் எத்தேவர் வாலாட்டும் எந்த தேவ இதர தேவ தேவதாந்திரங்களுக்கும் எந்தவித அகங்காரமும் இருக்க முடியாது. எவ்வ எவ்வ எவ்வாறு சரி எவ்வாறு செய்கையும் அவர்கள் அவர்களுடைய செய்கையெல்லாம் என்னாகும்? இதெல்லாம் ஒன்றும் இருக்க முடியாது. அப்போது ஒழியும் அழைப்பு. அழைப்பு அப்படின்னா அவர்களை அண்டுதல், அவர்களை கூப்பிடுதல், அவர்களுக்கு ஆகுதி செய்தல், இவைகளெல்லாம் எல்லாம் ஒழிந்து போய்விடும். பெருமானுடைய தீர்மா தீர்மானம் இருந்தால் அவன் உகக்காவிட்டால் அப்படின்னு படிக்கலாம். அகைப்பில் மனிதனை ஆறு சமயம் புகைத்தான். புருகடல் நீர் வண்ணன் உகைக்குமேல் எத்தேவர் வாலாட்டும் எவ்வாறு செய்கையும் அப்போது ஒழியும் அழைப்பு. அழைப்புனா அந்த பெருமானை கூப்பிடுதல், அந்த தேவர்களை கூப்பிடுதல் இல்லாமல் போய்விடும். அழைப்பன் திருவேங்கடத்தானை காண அழைப்பன் திருக்கூடல் கூட அழைப்பே அழைப்பேர் அருவி கரெக்ட் அழைப்பேர் அருவி அணிவரன்றி வலந்திழிய யானை வெறுவி அரவு ஒடுங்கும் வெற்பு. திருவேங்கடமலைத்தை சொல்கிறார் அவர். அவர் என்ன சொல்கிறார்? திருவேங்கடத்தானை காண அழைப்பேன். பெருமாளை பார்க்கணுன்னு திருவேங்கட பெருமானை திருவேங்கட பெருமானை நான் கூப்பிடுவேன். அழைப்பன் திருகூ திருக்கூடல் கூட, இந்த கூடல் இழைத்தல், இந்த பெருமான் நம்மோடு சேர்வாரா மாட்டாரா என்று பெண்கள் இந்த கூடல் அழைத்தல் என்கிற ஒரு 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 ஜோசியம் மாதிரியான விஷயம், ஒரு கட்டுவீச்சு செய்கிற விஷயம் அது. அது மாதிரி திருவேங்கடத்தான் வருவானா மாட்டானா என்பதை அறிவதற்காக நான் கூடல் இழைப்பேன். கூடல் இழைப்பேன்னா வட்டம் வட்டமாக போட்டு ஒரு கணக்கு, அந்த காரியத்தை செய்வேன் அப்படின்னு. இந்த இடத்துல சாதாரணமாக பெண்கள் செய்கிற விஷயமானதுனால இந்த பாசுரத்தை நாயக் நாயகி பாவத்தில் எழுதியிருக்கிறார் சொல்வார். அழைப்பேரருவி மணி வரன்றி, அழைப்பேர்னா சத்தம் போட்டுக்கொண்டு சத்தம் செய்கின்ற அருவிகள், அதில் மணி வரன்றி, மணின்னா மணிகள், வரன்றின்னா எக்கச்சக்கமான அர்த்தம், ஒரு குறைவும் இல்லாத ரத்தினங்கள் மணிகள் எல்லாம் விழருது, வந்து இழிய அது அப்படியே அலையலை அருவியில் பல பழன்னு இதெல்லாம் விழருது. இப்படி கற்பனை பண்ணிக்கோங்க. யானை வெறுவி, இந்த பார்க்குறது யானை, ஓ இது என்னடா அது இப்படி மின்னல் அடிக்கிறதோ இப்போ அப்படின்னு பயன்படுறது யானை வெறுவி. அரவு ஒடுங்கும், பெரிய மலைப்பாம்புகள்லாம் இதை பார்த்துட்டு இது என்னடா கீழே வந்துடுத்து ஆகாசம் அப்படின்னு சொல்லிட்டு புத்துக்குள்ளே போய் ஒளிஞ்சுக்குமா பாம்பெல்லாம். அப்படிப்பட்ட வெறுப்பு திருவேங்கடம். இதான் அர்த்தமாக நினச்சேன். அழைப்பன் திருவேங்கடத்தானை காண, அழைப்பன் திருக்கூடல் கூட, அழைப்பேர் அருவி மணிபரன்றி வந்திழிய யானை விருவி, அரவு ஒடுங்கும் வெற்பு. அரவு பாம்புகள், மலைப்பாம்புன்னு வச்சுருக்காங்க. வெற்பென்னு வேங்கடம் பாடினேன், வீடாக்கி நிற்கின்றேன், நின்று நினைக்கின்றேன், கற்கின்ற நூல் வலையில் பட்டிருந்த நூலாட்டி கேள்வனார், கால் கால் வலையில் பட்டிரு கால் வலையில் பட்டிருந்தேன் கான். வேற ஒன்றும் இல்லை. வெற்பு என்ன வெங்கடம் பாடினேன், மலை அப்படின்னு பேச்சு வந்ததுன்னா அது திருவேங்கட மலை தான் என்று நான் பாடினேன். வீடாக்கி நிற்கின்றேன், மோட்சம் எனக்கு கிட்டிவிட்டது என்றே சொல்லலாம். மோட்சத்திற்கான எல்லா தகுதியும் எனக்கு இருக்குது. அதை வீடு ஆக்கி, அது வீடு ஆக்கியும் போட்டு நிற்கின்றேன், நின்று நினைக்கின்றேன், யோஜனை பண்ணி பார்க்குறேன். இந்த மாதிரி மலைனா திருவேங்கடத்தை பாடினேன், அதனால் எனக்கு மோட்சம் கிட்டுவது என்பது உறுதியாயிற்று. யோஜனை பண்ணி பார்க்கின்றேன்.
கற்கின்ற நூல் வலையில் பட்டிருந்த நூலாட்டி கேள்வனார். கற்கின்ற நூல் வலையில் அப்படின்னா வேதத்தினுடைய வலையில் அதில் ஈடுபட்டிருந்த நூலாட்டி, நூலாட்டின்னா லக்ஷ்மி பிராட்டி சொல்கிறார். நூலாட்டி கேள்வனார் அப்படின்னா ஸ்ரீயப்பதியே சொல்கிறார். எப்படி? கற்கின் கற்கின்ற நூல் வலையில் பட்டிருந்த நூலாட்டி கேள்வனார் அப்படிங்கிறது ஸ்ரீயப்பதி, லக்ஷ்மியினுடைய லக்ஷ்மிநாதன் அப்படின்னு சொல்லி அவனுடைய கால் வலையில் பட்டிருந்தேன். உண்மையாக சொல்லப்போனால் லக்ஷ்மிநாதனுடைய கால் திருவடி என்கிற வலையில் நான் மாட்டிக்கொண்டு விட்டேன் பார் அப்படின்னு முடிக்கிறார். படிக்கலாம். வெற்பென்று வேங்கடம் பாடினேன், வீடாக்கி நிற்கின்றேன், நின்று நினைக்கின்றேன், கற்கின்ற நூல் வலையில் பட்டிருந்த நூலாட்டி கேள்வனார் கால் வலையில் பட்டிருந்தேன் காண். கால் வலையில் அவனுடைய திருவடி என்கிற வலையில் நான் மாட்டிக்கொண்டிருக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.